எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழு.
ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு,
ஒருவனும், அந்த வார்த்தை நல்லா கவனிங்க, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு
யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாகிறதுனால் அநே
ம் கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும்
அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும், ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும்
ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும்
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும்
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான்.
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பதினஞ்சாவது வசனத்தை ஆரம்பத்தை பாருங்களேன். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவனுடைய கிருபை இழந்து போக வாய்ப்பு உண்டு, அதனால இழந்துராத அப்படின்னு வேதம் எச்சரிக்குது. பழைய ஏற்பாட்டுல தாவீதை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், நான் சவுலை விட்டு கிருபை விலக்கினது போல உன் மகன் சாலமோன் விட்டு என்ன செய்ய மாட்டேன், விலக்க மாட்டேன்னு. அப்ப கிருபை விலகுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கிருபை இழந்துராத அப்படின்னு வேதம் சொல்லுது. முந்தின க குறிப்பில் பார்த்தோம், இளையகுமாரன் சம்பவத்துல தேவ கிருபை அவன் தடுமாறும் பொழுது எச்சரித்தது. அந்த எச்சரிப்பை, அந்த தேவ கிருபையை அவன் புறந்தள்ளிட்டு ஓடுனா சிற்சையினால் தேவ கிருபை என்ன செய்தது? எச்சரித்தது. ஒப்பு கொடுத்தான், ஆசீர்வாதம் பெற்றுக்கிட்டான். சிற்சை வந்தும் போராட்டங்கள் வந்தும் கர்த்தர் பல முறை போராடியும் அந்த கிருபையை கொஞ்சம் கூட அங்கீகரிக்காம அந்த கிருபையை தள்ளி தள்ளி துணிகரமாய் ஒரு மனிதன் தன் பாவ வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருப்பானால் அந்த கிருபைக்கு ஒரு முடிவு உண்டாகும். அல்லேலூயா. ஐஸ்வர்யவானாய் இருந்து இழந்து போய் கூட வாழ முடியும். பெரிய படிப்பாளிங்க, ஆனா படிப்புலாம் ஒண்ணு இல்லாம போயிடுச்சுங்க அவருக்கு, வாழ முடியும். ஆனா கிருபை ஒரு மனுஷன் இழந்துட்டான்னா ஒரு நாள் கூட பூமியை நிம்மதியா வாழ முடியாது. கிருபை இல்லாம நம்ம கர்த்தருக்குள் வாழவே முடியாதுங்க.
தேவ கிருபையை அசட்டை பண்ணா என்ன நடக்கும், என்ன விபரீதங்கிறதுக்கு தான் இந்த ஏசாவை பற்றி பவுல் சொல்கிறார். இந்த ஏசாவின் சம்பவம் நமக்கு தெரிந்த சம்பவம். இந்த ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து போனான். ஆனா திரும்ப அது வேணும்னு விரும்பினா கண்ணீரோடு தேடி அதை என்ன செய்ய அவனுக்கு எதனால? கொஞ்சம் அதை தான் இன்னைக்கு விளக்கமா பார்த்துட்டு ஜெபித்து முடிக்க போகிறோம். இந்த பனிரெண்டு அதிகாரம் எதை சொல்லுகிறது நீங்க அதை குறிச்சிக்கங்க, வீட்டில் போய் நல்லா வாசித்து பாருங்க. எபிரேயர் பன்னிரெண்டு அதிகாரம் முதல் மூணு வசனத்துல சிலுவையில் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக எப்படி பாடுகள் அனுபவித்தார் சொல்லப்பட்டிருக்கும். அதே நான்காவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது பாவத்துக்கு விரோதமாய் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக இன்னும் நீங்கள் அதை எதிர்த்து நிற்கவில்லையே. முதல் மூணு வசனத்துல நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக அவர் என்ன விலைக்கிரயம் கொடுத்தார் சொல்லப்படும். சொல்லிட்டு இந்த விலைக்கிரயத்தினால் ரட்சிக்கப்பட்ட நாம என்ன பண்ணணுமா? பாவத்தை எதிர்த்து நாம் இருக்கிற இந்த உலகத்துல எப்படி ஆகிலும் நம்முடைய சுவாபத்தை தூண்டி, நம்முடைய இச்சையை தூண்டி, நம்ம எப்படியாலும் தடுமாற பண்ணி பாவத்தில் விழப்பண்ணுவதற்கு சத்துரு அநேக காரியங்களை வைத்திருக்கிறான். அந்த பாவத்தை எதிர்த்து நாம் என்ன செய்யணுமா? போராடு. அப்படி போராட நாம தவறு செய்யும் பொழுது, தடுமாறும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாரா? நீங்க ஐந்து அதிக ஐந்தாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை வாசிக்கும் போது தேவன் நம்மை சிட்சிக்கிறார். அல்லேலூயா. பாவத்துக்கு விரோதமா நம்ம எதிர்த்து போராடணும். நம்ம ஜென்ம சுவாபத்துக்கு விரோதம் எதிர்த்து எப்படி எதிர்த்து போராடுறது? தினந்தோறும் ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே உங்க கிருபையால் என்னை பலப்படுத்துங்கப்பா, என் சுவாபத்தை நான் மேற்கொள்ளணும், நான் வேலை செய்யற இடத்துல அநேக இச்சை எனக்கு விரோதமா போராடுது, நான் பிரயாணம் பண்ணும் பொழுது அநேக காரணம் தடுமாறுகிறேன், அதை மேற்கொள்ள கிருபதாங்க. டெய்லி ஜெபம் பண்ணி அந்த பாவத்தை எதிர்த்து நிற்கணும். சில நேரங்களில் நாம் தடுமாறி தவறு செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாராம்? சிட்சிக்கிறார். ஐந்தாம் வசனத்திலிருந்து பதினோரு வசனம் வரை தகப்பனை போல் நம்மை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? சிட்சிக்கிறார். அந்த சிட்சை வராம இருந்தாதான் பிரச்சனை. அடுத்து நீங்க பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரை ஆண்டவர் சொல்வார், நெகிழ்ந்த கைகளை திரும்ப உயர்த்து, உன் முழங்கால் முடமாயிருக்கிறது பிசகி போகாதபடிக்கு உன் முழங்கால மடக்கி கையை உயர்த்தி மனம் திரும்பு. அதாவது சிட்சை வந்திருக்கு வருதுன்னா நீ அசடை பண்ணாத, சிட்சை அற்பமா எண்ணாத, இழந்து போன ஆவிக்கிற வாழ்க்கையை திரும்ப சீர்படுத்தி நீ செய்த பாவங்களுக்கு மனம் திரும்பி நீ ஆண்டு சொல்ற முழங்கால் ஒன்றி உன் கையை உயர்த்தி மனம் திரும்பி, ஆண்டவரே நான் எச்சரித்து நான் மனம் திரும்பாம இந்த பாவம் செய்துட்டேன், இப்போ நீர் சிட்சிக்கிறத நான் உணர்றேன் ஆண்டவரே, இந்த சிட்சை உம்மால வந்ததை நான் உணர்றேன், நான் மனம் திரும்புறேன்னு ஒப்பு கொடுத்துரு. அதான் பன்னிரெண்டுல இருந்து பதினான்கு வரை வாசிக்கிறோம். பதினைந்துல இருந்து பதினேழு வரை வாசித்த பகுதி, சிட்சை வந்தும் கர்த்தர் உன்னோடு போராடியும் நீ மனம் திரும்பாம துணிகரமாய் போயிட்டே இருந்தினா ஏசாவின் முடிவு உனக்கு வரும். அல்லேலூயா. அதான் பன்னெண்டாம் அதிகாரம்.
ஏசா என்னங்க பண்ணா? யார் இந்த ஏசா? ஈசாக்குடைய மூத்த மகன். நீங்க ஆதியாகமம் முப்பத்தி இருபத்தி ஐந்து அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி நான்கு வரை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. இந்த ஏசா ஈசாக்கு மூத்த மகன். ரெட்ட பிள்ளைங்க ஏசா யாக்கோபு. அந்த நாட்களிலே சேஷ்டபுத்திர பாகம், ஃபர்ஸ்ட் பார்ன் பேபி, முதற் பேரான குழந்தை, விசேஷமானது. ஏன் அப்படின்னா அப்பாவுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தின் மொத்த நிர்வாகமும் அவங்க அப்பாவுக்கு ஏராளமான பசங்க இருந்தாலும் மூத்த பையன் கையில தான் கொடுக்கப்படும். சொத்து பிரிக்கப்படும் பொழுது எல்லாருக்கும் ஒரு பாகம், மூத்தவனுக்கு ரெண்டு பாகம். சமுதாயத்தில் அப்பாவுக்கு அடுத்து எல்லா விதமான குடும்பத்தின் அங்கீகாரமும் மூத்தவனுக்கு தான் கொடுக்கப்படும். இதுதான் சேஷ்டபுத்திர பாகம். அந்த நாட்கள் இந்த காரியம் இது கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதமா இருந்தது. இப்ப இந்த ஏசா சேஷ்டபுத்திரன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் சொந்தக்காரன். ஒரு நாள் இவன் என்ன பண்றான், வேட்டையாடி வேட்டையாட போறான். ஒன்றும் கிடைக்கல அவனுக்கு. பசியோட வீட்டுக்கு வந்தா அவன் தம்பி யாக்கோபு வந்து இந்த வேட்டையாடுற வேலையில அவருக்கு பிடிக்காது. அவர் அவங்க அம்மா கூட சேர்ந்து கிச்சனே கதின்னு கிடப்பான். அவங்க அம்மா கூட சேர்ந்து சமைக்கிறது சமையல் கற்றுக்கிட்டான். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை கிச்சனே எட்டி பார்க்காது, ஒரு பிள்ளை கிச்சனே, அது கர்த்தர் அப்படி கொடுத்த காரியம். இந்த யாக்கோபு அம்மா கூடவே இருப்பான், நல்லா சமைப்பான். ஏசா வேட்டையாடிட்டு வர்றதான் அவனுக்கு தெரியும். ஒரு நாள் வந்து பார்த்தா யாக்கோபு சமைச்சிட்டு இருக்கிறான். யாக்கோபு ஏசா வந்து கேட்குறான், டேய் கொஞ்சம் கூழ் குடுறா, ரொம்ப பசிக்குது. அவன் ரொம்ப தந்திரசாலி. யாரு? எலசு எப்பவுமே புத்திசாலியாக தான் இருக்கும். லேலூயா. இவன் ரொம்ப அவன் கேட்குறான், டேய் உனக்கு கூழ் தானே வேணும்? ஆமாம். உன் சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு கொடுத்துரு. இவன் என்ன பண்ணியிருக்கணும், பசிக்குதுடா எனக்கு சாப்பாடு உடனே எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி வாங்கியிருக்கலாம். என்ன பண்ணான் தெரியுங்களா? முப்பத்தி நான்காம் வசனம் வாசிங்களேன்.
அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கோழியும் கொடுத்தான்.
ஆ ம்
அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான்.
ம்
இப்படி ஏசா தன் தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
இப்படி ஏசா அலட்சியம் பண்ணினானாம். என்ன பண்ணானா? அலட்சி. அது ஒரு ஒரு பொருட்டாவே என்னங்க இந்த சேஷ்டபுத்திர பாகம் தேவ கிருபை. மூத்த பிள்ளையா பிறக்கிறதுங்கிறது அது நாமளா தெரிஞ்சுடுறோம். முதல் பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை, மூணாவது பிள்ளை நம்ம செலக்ட் பண்ணியா வரோம் இல்ல. இந்த சேஷ்டபுத்திர பாகம் ஏசாவு கர்த்தர் கொடுத்த கிருபை. ஆனா அந்த ஏசா தான் என்ன செய்தானா, அவன் என்ன சொல்றான் பாருங்களேன்,
ஏசா, இதோ நான் சாக போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான்.
நான் சாக போகிறேனே, இந்த சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு எண்ணத்திற்கு அற்பமா எண்ணி சேஷ்டபுத்திர பாகத்தை தள்ளினானாம். நல்ல கவனிங்க, இது என்ன பஸ் தப்பு இருக்குது? அவனே பசியில வாடுறான். நாம ஒரு பக்கமே பார்ப்போம், யா யாக்கோபு ஏமாத்தி பிடிக்கிட்டான் ஏமாத்தி பிடிக்கிட்டான். இல்ல, அது ஒரு தேவ திட்டம், அது கர்த்தருடைய திட்டம். யாக்கோபு ஏமாத்தி பிடிங்கிட்டானே பார்க்கிறோம். இல்லைங்க, ஏசா அலட்சியம் பண்ணி கொடுத்தான். ஏசா யாக்கோபு உனக்கு கூழ் வேணா அதை விற்று கொடுன்னா. ஏசா நானே சாக போறேன், எனக்கு எதுக்குடா இந்த சேஷ்டபுத்திர பாகம், அலட்சியம் பண்ணினான், தூக்கி எறிஞ்சான். இப்ப என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? இவன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்கும் பொழுது இவன் மனசாட்சி கட்டாயம் உள்ள என்ன செய்திருக்க அவனோட பேசி. ஏன்னா அந்த நாட்களில் நியாயப்பிரமாணம் கிடையாது. ஆனா எல்லாமே மனசாட்சியின் காலம், மனசாட்சியின் காலம். அதனாலதான் ரெபேக்கா சொல்லுவா யாக்கோப்ட்ட, உன் அண்ணனை சமைச்சிட்டு வர, வேட்டையாடி சமைக்க சொல்லி உங்க அப்பா அனுப்பியிருக்கிறாரு. அவன் சமைச்சிட்டு வந்து உங்க அப்பா கொடுத்தானா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டுருவான். அதனால அவன் வர்றதுக்குள்ள நான் உனக்கு சமைச்சு கொடுக்குறேன், நீ போய் உங்க அப்பாவுக்கு கொடு. அப்ப யாக்கோபு சொல்லுவான், ஏமா அப்பா பெரிய ஒரு தேவ மனுஷன், நான் இளையவன் தெரிஞ்சிருச்சுன்னா எங்க அப்பா என்ன என்ன செய்திருவாரு, சபிச்சிருவார். இந்த பயம் எப்படி யாக்கோபுக்குள்ள வந்துச்சு? இந்த பயம் எப்படி யாக்கோபுக்குள்ள? அதான் மனசாட்சி. அதான் இந்த ஏசாவுக்கு அந்த மனசாட்சி இருந்தது, உள்ள மனசாட்சி பேசுது. ஏசா கர்த்தர் கொடுத்த சேஷ்டபுத்திர பார்த்து இவ்வளவு அற்பமா அலட்சியம் பண்றியே. ஏசா அந்த அந்த மனசாட்சியை தள்ளினான். கூழை வாங்கி குடிச்சிட்டு போயிட்டான். கூழை வாங்கி குடிச்சிட்டு போயிட்டான். கடைசி அவன் அவங்க அப்பா சாகும் பொழுது அவனுடைய அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு வந்து திரும்ப பறிச்சுக்கிட்டப்ப அவன் கண்ணீர் விட்டு கதறினானா, ஐயோ இதோடு ரெண்டு தரம் யாக்கோபு ஏமாத்திட்டான், அழுதான். ஆனா எபிரேயர் நிருபத்துல வாசிக்கிறோம், அழுதும் மனம் திரும்புதலை காணாமற் போனான்.